நீங்கள் குறிப்பிட்டதைப் போல பாரத பிரதமர் மோடி அவர்கள் திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்ட ஹெலிகாப்டர் தற்பொழுது சோழகங்கம் அருகே அங்கே தரை இறங்கி இருக்கிறது. அந்த இறங்கி இன்னும் சில மணி துளிகளில் அங்கிருந்து ரோட் ஷோ செல்ல இருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். பாரத பிரதமர் மோடி அவர்களை வரவேற்கும் விதமாக மேளதாளங்கள் முழங்க மக்கள் உற்சாகத்துடன் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. ரோட் ஷோவிற்கு பிறகு அங்கே அந்த ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டிருக்கும் ஆலயத்திற்குள் சென்று சுவாமி தரிசனம் செய்ய இருப்பதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. பிரதமரின் வருகை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இன்று பார்க்கப்படுகிறது. வழக்கமாக பிரதமரின் தமிழகம் வருகை என்பதை கடந்து இந்த வருகை என்பது சோழ மன்னரில் புகழ்பெற்ற ராஜேந்திர சோழனின் அடையாளங்களை இன்னும் முழுமையாக வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பாக அனைத்து தரப்பு மக்களாலும் பார்க்கப்படுகிறது. அங்கிருந்து ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பொன்னேரி ஏரி பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் ஹெலிபேடில் இறங்கியிருக்கிறார் பாரத பிரதமர் மோடி அவர்கள். அங்கிருந்து கார் வழியாக 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோ சென்று அதன் பிறகே ஆலயத்திற்குள் செல்ல தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கே இசை வெள்ளத்தில் மிதக்கக்கூடிய அளவிற்கு பல வகையான இசை வாத்தியங்கள் இசைத்து கொண்டிருப்பதையும் நம்மால் கேட்க முடிகிறது. மக்களின் உற்சாகம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க இளவரசன்.
கண்டிப்பா சண்முகவேல், தற்போது வந்து இன்னும் சற்று நேரத்தில் பாரத பிரதமர் வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தருவார்கள். மிகுந்த ஆவலுடன் இப்பகுதியை பொதுமக்கள் காத்திருக்கின்றனர். நமது ஒளிப்பதிவு இந்த பகுதியை காட்சி கொண்டிருக்கிறார். இந்த சாலை வழியாக தான் ரோடு ஷோ நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சியாக பாரத பிரதமர் கலந்து கொண்டுள்ளார். இதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை வந்து பாஜக தொண்டர்களும் மற்றும் இந்த பகுதி மக்களும் வந்து செய்துள்ளனர். குறிப்பாக பாரத பிரதமரை வரவேற்க பல்வேறு இசை நிகழ்ச்சிகள், அதாவது தப்பாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் மற்றும் பல்வேறு கிராமப்புற கலை நிகழ்ச்சிகள் செய்து பாரத பிரதமர் வரவேற்பதற்காக இங்கே பல்வேறு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து இருபுறமும் வந்து சாலை இருபுறம் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் வந்து வெயிலையும் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் சாலையின் ஓரமாக நின்று கொண்டு காட்சியை பார்க்க முடிகிறது. திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வருகை தந்த பாரத பிரதமர் தற்போது வந்து பாரத பிரதமரை மத்திய அமைச்சர்கள் முருகன் மற்றும் மாநில பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழக அமைச்சர்கள், அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். அதில் பூங்கொத்து கொடுத்து வரவேற்ற பின்னர் வந்து தற்பொழுது வந்து அவர் வாகனத்தின் மூலம் ஏறி சாலை மார்க்கமாக இந்த ரோடு ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகிறார். தற்போது பொன்னேரியிலிருந்து பாரத பிரதமர் புறப்பட்டுள்ளார். அந்த புறப்பட்ட அவர் வந்து சாலை இருபுறமும் உள்ள மக்களை காண்பதற்காக ஆவலோடு அந்த வாகனத்தின் மூலம் வரும் காட்சி நாம் பார்க்க முடிகிறது. இந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலின் எதிரே உள்ள அந்த பகுதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியிலும் வந்து ஏராளமான பொதுமக்களை வந்து நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே வந்து சாலை இருபுறமும் ஏற்கனவே கூறியது போல மக்கள், பெண்கள், பாஜக தொண்டர்கள், பாரத பிரதமரின் வந்து முகமூடி அணிந்த பள்ளி மாணவர்கள் என பல்வேறு தரப்பை இங்கே பார்க்க முடிகிறது. அவர்கள் அனைவரும் பாரத பிரதமர் ரோடு ஷோவில் கலந்து கொண்ட நிகழ்வை வந்து பார்ப்பதற்கும் அவரை பார்த்து தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காகவும் மகிழ்ச்சியை காண்பிப்பதற்காகவும் கூடியிருக்கின்றனர். அந்த வகையில தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இந்த பகுதியில கூடியிருக்கும் நிலையில இன்னும் சற்று நேரத்தில், அதாவது ஒரு 5 நிமிடத்தில் பாரத பிரதமர் இந்த ரோடு ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தர உள்ளார். தற்போது அந்த கோயிலுக்கு உள்ளே செல்லும் இதுல வந்து பல்வேறு வாழைத்தார், நொங்கு, அதாவது தமிழகத்தின் மரமான பனை மரத்திலிருந்து வெட்டப்பட்ட நொங்கு, தென்னை மரத்தில் இளநீர் உள்ளிட்ட பல்வேறு பழ வகைகளை கொண்டு இந்த சாரங்கள் அமைக்கப்பட்டு பாரத பிரதமருக்கு வந்து நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மலர் மாலைகள் மற்றும் தென்னங்கீற்றால் வேயப்பட்ட வேலைகளை கொண்டு நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த நுழைவாயில் வழியாக உள்ளே செல்ல உள்ள பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வந்து இந்த ரோடு ஷோ வரவுள்ள நிலையில் மக்கள் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களை பார்த்து தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கும் நிலை தொடர்ந்திருக்கும் நிலையில் தற்பொழுது ரோடு ஷோ நிகழ்ச்சியில் வந்து பொன்னேரியிலிருந்து பாரத பிரதமர் புறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதிக்கு வர உள்ளார். சண்முகவேல்.